சொல்ல முடியல, வர முடியல, கேட்க முடியல, தர முடியல, நம்ப முடியல. இதெல்லாம் ஆங்கிலத்தில் எப்படி சொல்வது? சொல்ல முடியல அப்படின்னா ஆங்கிலத்தில் கான்ட் சே. என்னால் சொல்ல முடியல அப்படின்னா ஐ கான்ட் சே. இது கடந்த காலத்தை பற்றி பேசினா, முந்தி சொல்ல முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லணும்னா குடன்ட் சே அப்படின்னு வரும். வர முடியலை, இதுக்கு ஆங்கிலத்தில் காண்ட் கம். என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லணும்னா ஐ காண்ட் கம். வர முடியாமல் போச்சு, அதாவது கடந்த காலத்தில் முந்தியெல்லாம் வர முடியல அப்படின்றத சொல்கிறதுக்கு குடன்ட் கம் அப்படின்னு சொல்லணும். கேட்க முடியல அப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்தில் காண்ட் ஆஸ்க் அப்படின்னு சொல்லணும். என்னால் கேட்க முடியல அப்படின்றதுக்கு ஐ காண்ட் ஆஸ்க். கடந்த காலத்தில் கேட்க முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லணும்னா குடன்ட் ஆஸ்க். தர முடியல அப்படின்றத ஆங்கிலத்தில் சொல்லணும்னா காண்ட் கிவ் அப்படின்னு சொல்லணும். என்னால் தர முடியல அப்படின்னு சொல்லணும்னா ஐ காண்ட் கிவ். இது கடந்த காலத்தில் நடந்தது, முன்பு என்னால் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லணும்னா என்ன சொல்லணும்? குடன்ட் கிவ் அப்படின்னு சொல்லணும். நம்ப முடியலை அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் சொல்லணும்னா காண்ட் பிலீவ். என்னால் நம்ப முடியல அப்படின்னு சொல்லணும்னா ஐ காண்ட் பிலீவ். அதே இது கடந்த காலத்தில் நம்ப முடியாமல் இருந்தது அப்படின்னு சொல்லணும்னா குடன்ட் பிலீவ் அப்படின்னு சொல்லணும். இந்த காணொளி கண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.